ஈரோடு மாவட்டம் தாளவாடி வட்டம் ஆசனூர் அருகில் உள்ள அரேபாளையம் கிராமத்தில் இருக்கின்றேன். இங்கே ஒரு பகல் உணவை முடித்துக்கொண்டு நிற்கும் பொழுது இவர் எதிரே வந்தார். இவர்கள் இருவரை பார்த்தோன்னு இவர்கள் எங்கே எங்கே இருக்கின்றார்கள் என்று கேட்டேன். இவர்கள் திபெத்தில் தலாய் லாமா அவர்கள் 1959ஆம் ஆண்டு திபெத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு இந்தியாவிற்குள் வந்து அவர் தரம்சாலாவில் இருக்கின்றார். நான் 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவரை பார்க்க சென்றிருந்தேன். இவர்கள் அதே போல இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் குடியமர்த்தப்பட்டார்கள். சென்னையில், டெல்லியில் திபெத்தன் மார்க்கெட், டெல்லியில் பர்மா பசார் என்பது போன்ற இந்த திபெத்தியர்கள் கர்நாடகா மாநிலத்தில் ஒரு இடத்தில் குடியமர்த்தப்பட்டார்கள். அந்த இடம் இதற்கு அருகில் தான் இருக்கின்றது. இவர் 40 வயதாகிறது, இங்கே தான் பிறந்திருக்கின்றார். இந்த மொனாஸ்ட்ரியிலே பூஜை வேலைகள் செய்கின்றார். இவருடைய தம்பி இவர் வந்து சென்னையில் கல்லூரியில் படித்துவிட்டு பிரான்ஸ் நாட்டில் வேலை செய்கிறார். எனவே எதிர்பாராத விதமாக இந்த ஈரோடு மாவட்டத்தில் இப்படி திபெத்தியர்களை பார்த்தது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். ஆனால் இவர் ஓரளவு தமிழ் பேசுகிறார். அவர் 40 வருடங்களாக இங்கே இருந்தும் தமிழ் இன்னும் படிக்கவில்லை. அவர் தமிழ் படிக்கும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.